அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஒரு சம்பவம், ஒரு வயசான அம்மா ரயில்வே ஸ்டேஷன்ல உட்கார்ந்துருக்காங்க. இப்ப இல்ல, இது கொஞ்சம் பழைய கதை, நடந்த நிகழ்ச்சி. ஆனா ரயில்வேல உட்கார்ந்து ஸ்டேஷன்ல உட்கார்ந்து இருக்கும் போது எல்லா ரயிலும் போயிருச்சு. அந்த காலத்துல எல்லாம் ரயிலோட எண்ணிக்கை ரொம்ப கம்மி. அதனால அந்த ஸ்டேஷன்ல அந்த அம்மா உட்கார்ந்துருக்கு. ஒரு பெஞ்சில் சிமெண்ட் பெஞ்ச் போட்டிருப்பாங்க அந்த காலத்துல, பார்த்துருப்பீங்க. பேசாம உட்கார்ந்துருக்கு. கொஞ்சம் அவ்வளவு படிப்பறிவு உடைய ஒரு பெண்மணி மாதிரி தெரியல அந்த அம்மா. அந்த காலத்துல சிவப்பு ட்ரெஸ் போட்டு போர்ட்டர், அதாவது அந்த பாரத்தை தூக்குறதுக்கு பெட்டிக்கிட்டுலாம் பெரிய பெட்டி கொண்டு வருவாங்க. இப்ப எல்லாம் மாறி போச்சு, பெட்டியில வீல் வச்சுட்டோம். அது மட்டும் இல்ல, அப்படி இல்லைன்னா கூட அதுக்கு எத்தனையோ வழி கொண்டாந்துட்டோம். இப்ப எல்லாம் மொத்தமா எல்லாம் ஒரே வண்டியில வச்சு தள்ளிட்டு போறது, இப்படி என்னெல்லாமோ பண்ணிட்டோம். கொடுங்க. அந்த போர்ட்டர்னு சுமை தூக்குகிற சகோதரர் இருப்பார் இல்லையா, அவரு இனிமே வண்டி கிடையாது இதுக்கப்புறம், அதனால ஜனங்க யாரும் வரமாட்டாங்க, இறங்காது, இறங்கினா தானே அவருக்கு கிடைக்கும் சுமை, அதெல்லாம் இல்லைன்னு பார்த்தா இந்த அம்மா உட்கார்ந்துருக்கு. மனிதாபிமானம் உள்ள காலம் அது. அந்த பெஞ்சில் உட்கார்ந்துருக்கிற அந்த பெண்மணியை அந்த போர்ட்டர் பாக்குறாரு. பார்த்துட்டு, அம்மா நீங்க ரொம்ப பெரியவங்களா தெரியுறீங்க, ஆஹ் இங்க என்ன கடைசி ரயில் போயிருச்சுமா, இதுக்கப்புறம் ரயில் கிடையாது, ராத்திரி முழுக்க நீங்க இங்க என்னம்மா பண்ணுவீங்க, எங்கேருந்து வந்திருக்கீங்க, என்ன விஷயம், எந்த ரயிலுக்காக நீங்க காத்திருந்தீங்க, எங்க போகணும் அப்படின்னு எல்லா விவரமும் அவர் கேட்கிறார். அந்த அம்மா அப்படியே யோசிச்சுட்டு, அப்படியா எல்லா ரயிலும் போயிருச்சா, இனிமே ரயில் கிடையாதா, நான் டெல்லிக்கு போகணும் அப்படின்னா. டெல்லிக்கா, இனிமே நாளைக்கு தாம்மா ரயிலு டெல்லிக்கு. ஆஹ் சரி, நீங்க ரொம்ப வயசானவங்களா இருக்கிறீங்க, இந்த பயணிகள்லாம் தங்குறதுக்கான ஒரு ரூம் இருக்கு, இப்பவே அது கொஞ்சம் சுத்தமா இருக்கிறது ஒரு ஆஹ் கஷ்டம். இப்பெல்லாம் ஏசி வெயிட்டிங் ரூம்லாம் வந்து கொஞ்சம் நீட் நீட்டா இருக்கு. அந்த காலத்துல ரொம்ப கஷ்டமா இருக்கும் அதெல்லாம். அவ்வளோ எளிய ஸ்டேஷன்ல எல்லாம் அது நல்லா இருக்காது. வேற வழி கிடையாதுமா, நீங்க தனியா அப்படி இருக்காதீங்க, வாங்க நான் அந்த அந்த ரூமை உங்களுக்கு காட்டுறேன், நீங்க அங்க போய் படுத்துக்கங்கம்மா, காலையில எந்திரிச்சு அப்புறமா ரயில் எப்ப போகுதோ அப்ப நீங்க போங்க அப்படின்ட்டு இந்த அம்மாவை கூட்டிட்டு, ஒரு மனிதாபிமானம் பாருங்க, கொண்டு வந்து அந்த அறையில விட்டுட்டு, டெல்லிக்கு என்ன விஷயமா போறீங்க, டெல்லிக்கு போறவங்க ஏதோ ஒரு வேலையா தானே போவாங்க, நீங்க டெல்லிக்கு என்ன? என் மகனை பார்க்க போறேன், அவன் டெல்லியில வேலை பார்க்கறான். அப்படியாம்மா, டெல்லியில எந்த எந்த இதுல வேலை பார்க்கறாரு அவரு? ஆஹ் ஒரு ஒரு மரியாதைக்கான பேச்சுக்காக கேட்கறான். டெல்லியில எதுல வேலை பார்க்கறாரு? என்னமாப்பா அந்த ரயில் இப்ப நீ சொல்ற இந்த ரயில்ல தான் இருக்கேன்னு சொன்னாம, ரயில்ல வேலை பார்க்கறாரா? அப்போ ரயில்வேலன்னா சொல்லுங்களேம்மா, நாங்க ஏதாவது உதவி பண்ண முடியுமா, எங்க ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட சொல்லி ஏதாவது அவரை கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் உதவி பண்ணலாமேம்மா, உங்களுக்கு வசதி ஏதாவது பண்ணலாமே. ரயில்ல அவர் என்னம்மா, அவர் என்னம்மா, அவர் யாரு, என்ன பேரு?
லால் இதான் என் பையன் பேரு, நான் லால் லால் தான் கூப்பிடுவேன். ஆஹ் அவன் என்ன ரயில்வேல இருக்கிறேன்னு சொன்னா என்ன வேலைன்னா எனக்கு தெரியாது. எவ்வளவு இன்னசென்ட் பாருங்க அந்த லேடி, ரயில்ல என்ன வேலையெல்லாம் தெரியாது அப்படின்னு. லால் ரயில் என்ன சொன்னாரு, நீ வாமா அங்க வந்தா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம், ஒன்றும் கஷ்டம் இல்லை அப்படின்னு நான் ஆள் அனுப்புறேன் சொல்லியிருக்காரு. முழு பேர் என்னம்மா அவர் பேரு அப்படின்னா, அவன் பேரு நாங்க லால் தான் கூப்பிடுவோம், ஆனா லால் பகதூர் அவன் முழு பேரு. என்ன பேரு? லால் பகதூர். நாங்க சாஸ்திரி, அந்த வகை லால் பகதூர் சாஸ்திரி. ஆடிட்டா, ஏன்னா ரயில்வே மினிஸ்டர். ஏமா இதை நீங்க முதல்ல சொல்லக்கூடாதா? எங்க ரயில்வே மந்திரியோட அம்மா நீங்க. அதை அவன் வெளிப்படுத்தல, அந்த ஆச்சரியத்தை அப்படியே தகைச்சு போய் ஆஹ் அந்த அம்மாவுக்கு புரியாது சொன்னா கூட இது என்னன்னு. அம்மா அவனு ஒண்ணு ஸ்டேஷன் மாஸ்டர் சொல்றான், அவன் சொல்றான் சொல்றான், அத்தனை பேரும் டபான் டிமில்னு ஓடியாராங்க. வசதியா அந்த அம்மாவை தங்க வைக்கிறாங்க. மறுநாள் அந்த ரயில் பார்த்து கரெக்டா அந்த அம்மாவை ஏத்தி விடுறாங்க. இந்த அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியல, ஏன் இப்படி எல்லாரும் ஆடுறாங்க அப்படின்னு. டெல்லி வந்து இறங்குன உடனே கரெக்டா அவரை வந்து கூட்டிட்டு போயாச்சு. மகனை பார்த்த உடனே அந்த அம்மா கேட்ட முதல் கேள்வி என்ன, நீ என்னப்பா ரயில்ல வேலை பாக்குற, எனக்கு சொல்ல தெரியல, ஆனா உன் பேர் என்னன்னு கேட்டாங்க. நான் பேர் சொன்ன உடனே ஆஹ் அது என்னன்னு தெரியல, எல்லாரும் ஆகா ஓங்குன்னு என்னை நல்லா கவனிச்சு ரயில்ல எல்லாம் பார்த்து கீத்தெல்லாம் அனுப்பிச்சு வச்சாங்க. ரயில்ல நீ என்ன வேலைப்பா பாக்குறேன்னு. லால் பகதூர் சாஸ்திரி சொன்ன பதில் என்ன தெரியுமா? உடுமா அது ஒரு சின்ன வேலை, உடுமா அது ஒரு சின்ன வேலை, ஒரு முக்கியம் இல்லாத விஷயம். ஆஹ் தான் அமைச்சரா இருக்கிறோங்கிறத அம்மாவால புரிஞ்சுக்க முடியாது. அம்மாவுக்கு மகனா இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அவ்வளவு பெரிய பதவியில இருக்கிறோம் அப்படிங்கிற அகங்காரம் இம்மி கூட கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இந்த நாட்டோட வரலாற்றுல லால் பகதூர் சாஸ்திரியோட அருமை பல பேருக்கு தெரியாது. சாஸ்திரி நேரு அலகாபாத்துக்கு வர்றாரு, அவருக்கு பெரிய வரவேற்பு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அலகாபாத்ல இருக்கிறாரு. அப்போ சாஸ்திரி அவர் சொல்றாரு, என்ன இது, யாராவது அவங்க வீட்டுக்கு வரும்போதெல்லாம் அவங்களுக்கு பெரிய வரவேற்பு கொடுப்பாங்களா? அலகாபாத் அவருடைய ஊரு, வராரு, இதுக்கு என்ன பெரிய ஆர்ப்பாட்டம் வேண்டி இருக்கு? சாஸ்திரி கேட்டாரு. கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஒரு காலத்துல எவ்வளவு ஒரு எளிமையும் நேர்மையும் ஆஹ் அரசியல் வாழ்வுல இருந்தவங்களுக்கு இருந்திருக்குங்கிறதுக்கு ஒரு அடையாளம். இதுல ஒரு சம்பவம் நாங்க ஒளிபரவட்டும்ல எடுத்து போட்டிருக்கோம். எது? அவங்க அம்மா ரயில்வேல உட்கார்ந்து இருந்து மகனை பார்த்து என்னப்பா வேலை பாக்குற, எவ்வளவு இன்னசென்ட்டான ஒரு அம்மா பாருங்க, அது விடுமா அது ஒரு சின்ன வேலை, எவ்வளவு பெரிய மனுஷன், சின்ன வேலைன்னு சொன்னதுனாலேயே அந்த ஆள் ரொம்ப பெரிய மனுஷன் லால் பகதூர் சாஸ்திரி. இது ஒரு சம்பவம். இதே மாதிரி ஒரு குறும்பான ஒரு கதை. ஒரு புருஷன் பொண்டாட்டி காட்டுக்கு போய் என்னமோ தேடுறாங்க. அவரு கணவர் சித்த வைத்தியர் மாதிரி. இது வந்து ஒரு சித்தருடைய கதையை அப்படியே ரிப்ளிகா இது. அவர் என்ன பண்றாரு, என்னமோ தேடிட்டு தேடிட்டு வராரு. இந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியல. இதை சோறாக்கி வைக்கும் அவருக்கு கார்ல, என்னமோ புருஷனுக்கு வேணுமே அப்படின்னு.
திடீர்னு ஒரு நாள் இவர் வெளியே போயிட்டு இவர் வர்றாரு பாருங்க. அப்படி வெளியில இருந்து அப்படி இவர் வரும்போது அங்க இவர் ஒய்ஃப் ரொம்ப வயசானவங்க இல்லாம இளமையான ஒரு பொண்ணு உட்கார்ந்துருக்காங்க. இவர் ஷாக் ஆயிட்டாரு. நாம கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வரல, சின்ன பொண்ணு இங்க உட்கார்ந்துருக்குதே அப்படின்னு ஒரு நிமிஷம் ஷாக் ஆகி, யாருமா நீ அப்படின்னாரு. என்னங்க விளையாடுறீங்க, என்னங்க என்கிட்ட என்ன நீங்க விளையாடுறீங்களா, என்ன விளையாடுறது அப்படின்னு. உங்க பொண்டாட்டி உங்களுக்கு தெரியலையா? அந்த அம்மா தான் இப்ப இளமையாகி உட்கார்ந்துருக்குது. இவர் அப்படியே அதிர்ச்சி ஆயிட்டார். திடீர்னு எப்படி இளமையா? அந்த அம்மா கண்ணாடி இல்லாம பாக்கத்தான் இளமையாயிட்டோம்னு தெரியுமா அதுக்கா? என்ன சொல்றீங்க? ஐயோ நீ என்ன பயங்கரமான இளமையாயிட்ட, உனக்கு என்ன இங்க என்ன நடந்தது அப்படின்னு. அதுவா இந்த ஆஹ் இந்த ஆஹ் அடுப்பு போட்டோம் பாத்தீங்களா, அதை திடீர்னு அரிசி பொங்கு வந்து பொங்க ஆரம்பிச்சிருச்சு. பொங்குது அப்படின்ட்டு பொங்கக்கூடாது அப்படின்னு ஒரு விறக வெளியே எடுத்தேன். ஆஹ் எடுத்துட்டு அப்புறம் அந்த பொங்கி மேல வராம இருக்கிறதுக்கு அதை கலக்கி விட்டுட்டு என்ன பண்ணேன், இந்த குச்சி எடுத்து அதை ஒரு கலக்கு கலக்கினேன். ஆஹ் கலக்கிக்கிட்டே இருந்தேன், கலக்கிறதுக்கு வேண்டி இருக்குதே அப்படின்னு கலக்கிக்கிட்டே இருந்தேன். ஆஹ் அப்புறமா அந்த கட்டையை என்ன பண்ண, அந்த கட்டையை என்ன பண்ண, அவர் அதை தான் தேடி வந்திருக்கிறாரு. அது ஒரு அற்புதமான ஒரு மூலிகை, அதனால தேடி வந்தவர். என்ன பண்ண அந்த கட்டையன்னு, ஆமா சாதத்தை இறக்கிட்டு என்னத்துக்கு இதுன்னு நெருப்புல போட்டு எரிச்சிட்டேன். ஐயோ நான் எதை தேடி வந்தனோ அந்த கற்பக விருட்சத்தை இப்படி போட்டு எரிச்சிட்டியே, இப்ப அந்த அம்மா இளமையாயிடுச்சு. இவரு இது உண்மையாலாம் கேட்காதீங்க, ஒரு கதை, வேற ஒரு சித்தர் வாழ்க்கையில இது நடந்ததுன்னு ஒரு கதை இருக்கு, அதை அப்படி தள்ளி வைங்க. இந்த கதையை ஒளிபரப்பு போட்டிருக்கிறோம். இந்த கதையோட கடைசியா அதை எங்களுக்கு அனுப்பிச்சவர் ரெண்டு நீதி போட்டிருக்காரு. என்ன, எது செய்வதாக இருந்தாலும் மனைவியிடம் முழு விவரத்தை சொல்லிவிடுங்கள், அவர்களுக்கு விவரம் தெரியவில்லை என்றால் நஷ்டம் உங்களுக்கு தான் அப்படின்னு ஒரு செய்தி போட்டிருக்க. அதுக்கு அடுத்து அதை விட என்னன்னா, நீங்கள் இப்படி மறைத்தால் லாபம் அவர்களுக்கு தான், நஷ்டம் உங்களுக்கு தான். நீங்கள் மறைத்தால் லாபம் அவர்களுக்கு தான். இந்த நீதி எந்த அளவுக்கு பொருந்துமோ தெரியாது, ஒரு நல்ல கதை அது. அதையும் ஒளிபரவட்டம்ல போட்டிருக்கோம். ஒளிபரவட்டம் எப்படி படிக்கணும்? படிக்கணும், படிக்கணும், பத்து பேருக்கு கொடுக்கணும், பத்தாயிரம் பேருக்கு பகிரணும். எவ்வளவு ஈஸி எலக்ட்ரானிக் மீடியா. அப்படியே கீழே போய் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் சொடுக்கு நீங்க லிங்க் ஒளிபரப்பு ரெடியா வந்துடும். எவ்வளவு விஷயம் கொட்டி வச்சிருக்கிறோம், இந்த மக்களுக்கு பயன்படணும் அப்படின்னு வைரம் தங்கம் புதையல் மாதிரி அதுல கொட்டி வச்சிருக்கோம். கொடுங்க, அனுப்புங்க, பத்தாயிரம் பேருக்கு அனுப்பி வைங்க. அவங்கவுங்க படிச்சா நாடு நல்லா இருக்கும்.